ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறதுனா Pond's Bright beauty Cream பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 96% டார்க் ஸ்பாட்ஸை இது போக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 7 டேஸில் வந்து ஃபேஸ் நல்லா ஒரு பிரைட்டாக க்ளோவாக ஆயிருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த க்ரீம் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரில், லைட் பிங்க் கலரில் நல்ல ஒரு கெட்டியான ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கும். நம்ம ஃபேஸில் போடுறப்ப ஃபேஸில் நல்லா அப்சர்வ் ஆகுங்க. இது வந்து மெயினாக வந்து இது வந்து ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு சூட் ஆகாது. ஏன்னா அந்த க்ரீம் சும்மா போடுறப்ப ஆல்ரெடி போடுறப்பவே நம்மளுக்கு ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும். அதனால் வந்து ஆயில் ஸ்கின் உள்ளவங்க போட்டால் சூப்பராக இருக்குங்க. ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு செட் ஆகாது. ட்ரை ஸ்கின் உள்ளவங்க முதல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ட்ரை ஸ்கின் உள்ள ஆயில் ஸ்கின் உள்ளவங்க அப்படியே கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க வந்து இதை வந்து நீங்கள் கழுத்தில் கொஞ்சம் ஒரு 2 டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஆச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது சைட் எஃபெக்ட் தெரிகிற மாதிரி யூஸ் பண்ண தேவையில்லைங்க, யூஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து உண்மையிலேங்க, அதாவது நம்ம உடனே நம்ம ஃபேஸில் உள்ள கரும்புள்ளிகளெல்லாம் உடனே போகும்னு சொல்ல முடியாது. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப தான் அது வந்து கண்டிப்பாக போகும். ஒரு சிலர் பார்ப்பாங்க, போட்டு கொஞ்சம் நாளே போகவே இல்லைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் போட்டு பாருங்கள். ரெகுலராக போட போட தான் நம்மளுக்கு வந்து அந்த ஃபேஸ் வந்து க்ளோ ஆகுறதும் ஃபேஸில் உள்ள இதெல்லாம் போகிறதும் தெரியும். இதில் மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா கிளிசரின்ங்க. கிளிசரின் சொல்ல வேண்டாம், ஃபேஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு இதுதாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து 23 கிராம் வந்து நம்மளுக்கு வந்து 90 ருபீஸ் கிடைக்கிது. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறவங்க கம்மியான இதிலே வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து நிறைய போட்டு வெள்ளை அடிக்கிற மாதிரி போடாதீங்க, நான் கொஞ்சமாக போட்டாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ட்ரை ஸ்கின் உள்ளவங்க நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், நல்லா க்ளோவாகும் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, ஃபேஸ் நல்லா வெள்ளையாகும். யூஸ் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.